ஃபைனான்ஸ் கமிஷன்ல சொல்லி இருக்கு, பாப்புலேஷன் மக்கள் தொகை அடிப்படையிலும் நில நிலப்பரப்பளவு அடிப்படையிலும் ஒதுக்கீடு செய்ய வேண்டும். எந்த ஃபார்முலா ஃபாலோ பண்ணிருக்கீங்க? என்ன நடக்குது? இந்த இந்த பட்ஜெட் என்பது அரசியல் பட்ஜெட்டாக இருக்கிறது. அரசியல் செய்ய வேண்டாம். இந்திய தேசத்தின் வளர்ச்சியில், இந்திய நாட்டின் வளர்ச்சிக்கான திட்டங்களை வகிக்க வேண்டும். வேலையின்மை என்ற மிகப்பெரிய ஒரு சவால் இருக்கு. வேலையின்மையை எப்படி சரிபார்ப்பது, எப்படி உற்பத்தி செய்வது, எப்படி இங்கே இருக்கக்கூடிய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் உள்கட்டமைப்பு வசதிகள் அப்படின்றது தமிழ்நாட்டை மீறி உள்கட்டமைப்பு வசதிகள், வேற எல்லா இடத்துலையும் உள்கட்டமைப்பு வசதிகள், தமிழ்நாட்டிற்கு உள்கட்டமைப்பு வசதிகள் இல்லை என்பது எப்படி இந்திய ஜனநாயகத்தில் ஏற்றுக்கொள்ளக்கூடிய விஷயமாக இருக்கும்? இது முற்றிலுமாக பெடரலிசம்க்கு எதிரானது. இந்த பட்ஜெட் என்பது அரசியல் செய்யக்கூடிய ஒரு பட்ஜெட்டாக இந்த ஆட்சிக்கு முட்டு கொடுத்து நிறுத்துற டிடிபி தெலுங்கு தேசம் பார்ட்டிக்கும் பீகார் நிதிஷ்குமார் பார்ட்டிக்கும் முட்டு கொடுத்து நிற்கிற அவங்களுக்கு சாதகமாக போடப்பட்ட இந்த பட்ஜெட்டை இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி முற்றிலுமாக கண்டிக்கிறது.
Taste Daily.
பட்ஜெட்டை கண்டித்து நடைபெறக்கூடிய போராட்டம். இன்றைக்கு தினமணி நாளேடு தனது தலையங்கத்தில் ஒரு சிறப்பான செய்தியை சொல்லியிருக்கிறது. தமிழ்நாட்டைச் சேர்ந்த யாரெல்லாம் நிதியமைச்சராக இருந்து பெருமைப்படுத்தினார்கள் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. R K Shanmugam Chettiar, Krishnamachari, C Subramaniam, ப சிதம்பரம் போன்றவருடைய பட்டியலில் கடைசியாக நிர்மலா சீதாராமன், இவர்களும் தமிழ்நாட்டை சேர்ந்தவர்தான். இவர் ஏழாவது முறையாக நிதிநிலை அறிக்கையை சமர்ப்பித்திருக்கிறார். பொதுவாக ஒரு மாநிலத்தைச் சேர்ந்த ஒருவர் நிதியமைச்சராக இருந்தால் அந்த மாநிலத்திற்கு ஒதுக்குகிற நிதியில் கூடுதலாக ஒதுக்குவார்கள். லாலு பிரசாத் அவர்கள் ரயில்வே அமைச்சராக இருந்த பொழுது பீகாருக்கு தனி கவனம் செலுத்தி பல ரயில்களை இயக்கச் செய்வதற்கு நடவடிக்கை எடுத்தார். அதாவது எல்லா மாநிலங்களுக்கும் ரயில்களுக்கு நிதி ஒதுக்கினார், பீகாருக்கு சற்று கூடுதலாக ஒதுக்கினார். ஒவ்வொரு ரயில்வே அமைச்சரும் அப்படித்தான் செய்வார்கள். அதே போல நிதியமைச்சர்களும் அந்த மாதிரி கையாள்வது உண்டு. ஆனால் நம்முடைய நிர்மலா சீதாராமன் தமிழ்நாட்டைச் சேர்ந்தவர் என்று பெருமைப்பட்டு சொல்லி கொண்டாலும் மாநிலத்தையே புறக்கணிக்கக்கூடிய ஒரு மோசமான பட்ஜெட்டு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. அதாவது பிரதமர் சொன்ன கருத்திற்கு நேர் மாறாக உள்ளது. பிரதமருடைய கருத்தை பத்திரிகையாளர் சந்திப்பில் சொன்னேன் இருபத்தி ரெண்டாம் தேதி மிக நல்ல பேட்டி. அந்த பேட்டி எல்லா பத்திரிகையிலும் முதல் பக்க செய்தியாக வந்திருக்கிறது.
நாடாளுமன்ற தேர்தலில் போட்டி போட்டோம், அவரவர்கள் கருத்துக்களை சொன்னோம், மக்கள் தீர்ப்பளித்து விட்டார்கள். இப்பொழுது நாம் நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டு விட்டோம். இப்பொழுது அரசியல் வேறுபாடு இல்லாமல் நாம் எல்லோருமாக இணைந்து கரம் கோர்த்து நாட்டின் முன்னேற்றத்திற்கு நாம் போராட வேண்டாம். இந்த அவை நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கான அவை அல்ல, நூத்தி நாற்பது கோடி மக்களுக்கான அவை என பெருமிதமாக சொல்லுகிறார். ஆனால் அப்படி சொல்லுகிற சொல்லிவிட்டு அடுத்த நாள் சமர்ப்பிக்கிற நிதிநிலை அறிக்கையில் பட்ஜெட்டில் சில மாநிலங்கள், தமிழ்நாடு உட்பட சில மாநிலங்கள் ஒட்டுமொத்தமாக புறக்கணிக்கப்படுவது என்பது இது தேசத்தின் பட்ஜெட் அல்ல, மாறாக மோடி தனது ஆட்சியை தற்காத்துக் கொள்வதற்கான பட்ஜெட். தனது ஆட்சி நீடித்து நிலைக்க வேண்டும். தனது ஆட்சி நீடித்து நிலைக்க வேண்டும் என்று சொன்னால் நிதிஷ்குமாரும் சந்திரபாபு நாயுடுவும் நிபந்தனையற்ற முறையில் தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்க வேண்டும். அவர்கள் ஆதரவை திரும்ப பெற்றால் இந்த ஆட்சி கவிழ்ந்து போய்விடும். டெல்லி வட்டாரத்தில் என்ன பேசிக் கொள்கிறார்கள் என்று சொன்னால், இந்த ஆட்சி அது இந்த ஆட்சி நிலைக்காது, விரைவில் கவிழ்ந்துவிடும் என்று பலரும் பல விதமான கருத்துக்களை சொல்கிறார்கள். ஊடகங்களிலும் அந்த செய்தி வந்து கொண்டிருக்கிறது. இந்த ஆட்சி கவிழ வேண்டுமா இருக்க வேண்டுமா அதுவல்ல இப்பொழுது பிரச்சனை. ஒரு பட்ஜெட் நிதிநிலை அறிக்கை என்று சொல்லுகிற பொழுது அது பொதுவானதாக இருக்க வேண்டும். இந்தியா என்கிற வரைபடத்தை வருகிற பொழுது ஒரு மாநிலத்தை, தமிழ்நாட்டையோ அல்லது ஆந்திராவையோ அல்லது தெலுங்கானாவையோ அல்லது கர்நாடகத்தையோ அல்லது பீகாரையோ ஏதோ ஒரு மாநிலத்தை விட்டு விட்டு வரைபடம் வரைந்தால் அந்த வரைபடம் அது தேச துரோக செயல் என சொல்லப்படும். ஆகவே இன்றைக்கு அதன் அடிப்படையில் இன்றைக்கு சமர்ப்பித்திருக்கிற இருபத்தி மூன்றாம் தேதி நிர்மலா சீதாராமன் அவர்கள் முன்மொழிந்திருக்கிற இந்த பட்ஜெட் என்பது தேச விரோத பட்ஜெட், பிளவை ஏற்படுத்தக்கூடிய பட்ஜெட், ஒட்டுமொத்த நாட்டின் ஒற்றுமையை கூடிய நடவடிக்கை கொண்ட பட்ஜெட்டாக இந்த பட்ஜெட் இருக்கிறது. இந்த பட்ஜெட் விவாதத்தின் மீது நாடாளுமன்றத்தில் நிதியமைச்சர் கடைசியாக விவாதங்களுக்கு பதிலளித்து பேசுவார். அவ்வாறு பதிலளித்து பேசுகிற பொழுது தவறை திருத்திக் கொண்டு தமிழ்நாட்டிற்குரிய நிதிகள் ஒதுக்கப்பட வேண்டும். ஏற்கனவே தமிழ்நாடு சென்னை உட்பட பல மாவட்டங்கள், சென்னை, திருவள்ளுவர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு ஆகிய மாவட்டங்கள், அதேபோல தென் மாவட்டங்கள் திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி, விருதுநகர், கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்கள் புயல் மழையால் மிக கடுமையாக பாதிக்கப்பட்டது. அவ்வாறு பாதிக்கப்பட்ட பொழுது பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவர்கள் நேரடியாக வந்து, அதேபோல நிர்மலா சீதாராமன் அவர்கள் தென் மாவட்டங்களுக்கு சென்று நேரடியாக பார்வையிட்டதோடு அரசாங்கம் ஒரு உயர்மட்ட குழுவை அனுப்பியது.
பாதிக்கப்பட்ட மாவட்டங்களுக்கு நேரடியாக சென்று பாதிப்புகளை கண்டறிந்து அறிக்கை கொடுக்க வேண்டும் என்பதற்காக ஒரு குழுவை அனுப்பி வைத்தார்கள். இரண்டு மத்திய அமைச்சர்கள், அதுவும் முக்கியமான துறைகளை வகிக்கக்கூடிய அமைச்சர்கள் வந்து பார்த்தார்கள். உயர்மட்ட குழு வந்து விட்டு சென்றது. மாநில முதலமைச்சர் பிரதமரை நேரடியாக சந்திப்பதற்கு நேரம் கட்ட பொழுது நள்ளிரவு பதினோரு மணிக்கு நேரம் ஒதுக்கினார். நள்ளிரவு வரை காத்திருந்து நள்ளிரவு பதினோரு மணிக்கு பிரதமர் சந்தித்து ஆயிரம் கோடி ரூபாய் நிதி வேண்டும் என்கிற கோரிக்கை மனுவை கொடுத்தார். பரிசீலிப்பதாக சொன்னார். அதைத் தொடர்ந்து தமிழகத்தைச் சேர்ந்த குறிப்பாக மதச்சார்பற்ற முற்போக்கு அங்கம் பெற்றிருக்கிற நாடாளுமன்ற உறுப்பினர்கள், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பாக தோழர் சுப்பராயன் உள்ளிட்ட திருமாவளவன் உள்ளிட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்கள், திராவிட முன்னேற்ற கழக நாடாளுமன்ற குழு தலைவர் டி ஆர் பாலு அவர்களுடைய தலைமையில் உள்துறை அமைச்சரை, நிதியமைச்சரை டெல்லியில் நேரடியாக சென்று சந்தித்து கோரிக்கை மனு கொடுத்தார்கள். முப்பத்தி ஏழாயிரம் கோடி ரூபாய் கேட்டார்கள். வெறும் இருநூத்தி எழுபத்தி ஆறு கோடி ரூபாய் நிதி தந்திருக்கிறார்கள். அது சட்டப்படி கொடுக்க வேண்டிய பணம், பாக்கி பணம் கொடுக்கவில்லை. இப்பொழுது இந்த பட்ஜெட்டில் பதினோராயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் வெள்ள நிவாரணத்திற்காக நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. ஆனால் அந்த நிதி தமிழ்நாட்டிற்கு கிடையாது. அதற்கு மாறாக வேறு சில மாநிலங்களுக்கு அந்த நிதி ஒதுக்கப்படுகிறது. ஆகவே வேண்டுமென்றே புறக்கணிக்க வேண்டாம், தமிழ்நாட்டை நிராகரிக்க வேண்டாம் என்கிற உள்நோக்கத்தோடு அரசியல் பேசக்கூடாது, அரசியல் சார்பாக செயல்படக்கூடாது, நூத்தி நாற்பது கோடி மக்களுக்காக நாடாளுமன்ற உறுப்பினர் செயல்பட வேண்டும் என்று பேட்டியளித்துவிட்டு நேர் மாறான முறையில் அரசியல் செய்து கொண்டிருக்கிற இந்த அநாகரிகத்தை கண்டிக்கிறோம். கண்டிப்பது மட்டுமல்ல, இதை மாற்றிக்கொள்ள வேண்டும், திருத்தி நிதிநிலை அறிக்க வேண்டும், இல்லை என்றால் இந்த போராட்டம் தொடரும் என்பது மட்டுமல்ல, தமிழ்நாட்டை தொடர்ச்சியாக பிரதமர் புறக்கணிப்பாரேயானால் தமிழ்நாட்டு மக்கள் பிரதமரை புறக்கணிப்பார்கள். அது தவிர்க்க முடியாது. நீங்க நாட்டுக்கு பிரதமராக இருக்கலாம், ஆனால் நாட்டுக்கு பிரதமர்னா எல்லா மாநிலத்துக்கும் பிரதமரை தவிர சில குறிப்பிட்ட ஒன்னிரண்டு மாநிலங்களுக்கு மட்டும் பிரதமர் அல்ல. தமிழ்நாட்டுக்கும் சேர்ந்து நாங்கள் ஓட்டு போடலைன்னாலும் உங்கள் கட்சியின் சார்பாக நின்ற நாடாளுமன்ற உறுப்பினர் டெபாசிட் இழந்தாலும் கூட, காப்புத்தொகை இழந்தாலும் கூட தமிழ்நாட்டுக்கும் நீங்கள் தான் பிரதமர். ஆனால் நீங்கள் தமிழ்நாட்டை புறக்கணித்தால் தமிழ்நாட்டு மக்கள் எப்படி பிரதமராக எப்படி ஏற்றுக்கொள்வார்கள்? ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்பது மட்டுமல்ல, பிரதமர் என்கிற முறையில் தமிழ்நாட்டில் அவர் காலில் எடுத்து வைக்க முடியாது. அவர் வருகிற இடங்களில் கருப்பு கொடியை காண்பிப்போம், கருப்பு பலூன்களை பறக்க விடுவோம். அதனால் சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகளுக்கு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி பொறுப்பல்ல, தமிழ்நாட்டு மக்களும் பொறுப்பல்ல என்று எச்சரிக்கை செய்து இந்த கண்டனத்திற்கு பிறகு தன்னை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று ஒன்றிய அரசை கேட்டு வருகை தந்து சிறப்பித்த அனைவருக்கும், ஊடக நண்பர்களுக்கும், காவல்துறையினருக்கும் நன்றி கூறி போராட்டத்தை இந்த அளவோடு நிறைவு செய்கிறோம். நன்றி, வணக்கம்.
பட்ஜெட் தாக்கல் செய்யும் பொழுது புறநானூற்றை கோட் செஞ்சு மேற்கோள் காட்டி தமிழ்நாட்டு மக்களை திருப்திப்படுத்துற மாதிரி, அட்ராக்ட் பண்ற மாதிரி பேசினவங்க இந்த பட்ஜெட்டில் தமிழ்நாடு முற்றிலுமாக புறக்கணிக்கப்பட்டுள்ளது என்பதை கண்டித்து இன்றைக்கு இந்த ஆர்ப்பாட்டம் நடந்து கொண்டிருக்கின்றது. எனக்கு முன்ன பேசின தோழர் மூர்த்தி சொன்ன மாதிரியாக இந்த பட்ஜெட் என்பது முற்றிலுமாக மக்களுக்கு விரோதமான, இளைஞர்களுக்கு விரோதமான, பெண்களுக்கு விரோதமான, விவசாயிகளுக்கு விரோதமான, தொழிலாளர்களுக்கு விரோதமான பட்ஜெட். இது தொடர்ந்து பத்தாண்டுகளாக பாரதிய ஜனதா கட்சி என்ன செய்து கொண்டு வந்ததோ அதே தான் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். பத்து வருஷம் ஆட்சி செய்த பிறகு அப்கே அப்கே பார் சார் சோ பார் அப்படின்னுட்டு நானூறு வந்துரும் அப்படின்ற எண்ணத்தோட போட்டி போட்டவங்க தேர்தலில் இருநூத்தி நாற்பது சீட்டு மட்டும் வந்த பிறகு இப்போவாவது கொஞ்சமாவது திருத்தி கொண்டு மக்களுக்கான ஏதாவது முன்னேற்றத்திற்கான வளர்ச்சிக்கான திட்டங்களை செயல்படுத்துவார்கள் அப்படின்னு பார்த்தா ஒண்ணுமே இல்லை. ஆனா முற்றிலும் மாறாக இப்பொழுது தனக்கு ஓட்டு போடாத மாநிலங்களுக்கு, தனக்கு ஓட்டு போட்டு கூட பழிவாங்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய மாநிலங்களுக்கு ஒண்ணுமே கொடுக்காம, குறிப்பாக நாற்பதுக்கு நாற்பது வின் பண்ணி இங்க உள்ள நீங்க காலே வைக்க முடியாது என்று தெளிவாக சொல்லிவிட்ட தமிழ்நாட்டிற்கு இந்த மாதிரியாக புறக்கணித்து ஒரு பட்ஜெட். பட்ஜெட் என்பது பொருளாதார ஆவணம், it's economic document, அரசியல் ஆவணம் அல்ல. It is not a political document. ஆனா இதை அரசியல் ஆவணமாக மட்டுமே வைத்து என்டிஏ அல்லாத அரசுகள் ஆட்சி செய்யக்கூடிய மாநிலங்களை முற்றிலுமாக புறக்கணித்திருக்கிறார்கள். குறிப்பாக தமிழ்நாட்டில், தமிழ்நாடு இன்றைக்கு இந்தியாவிலேயே வளர்ந்த மாநிலங்களில் ஒன்று என்று நாம மட்டும் சொல்லல, நிதி ஆயோக் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய நிதி ஆயோக் அறிக்கை சொல்லுகிறது. சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் கோல்ஸ் ஒண்ணு இருக்கு, அதுதான் இந்தியாவுடைய வளர்ச்சியை காட்டக்கூடியது. அதுடைய ஒரு அறிக்கை வந்திருக்கு. அந்த அறிக்கையில பதினேழு கேள்வி. அந்த பதினேழுல தமிழ்நாடு பதிமூன்று இடங்களில் முதலிடத்தை பெற்றிருக்கிறது. இன்றைக்கு வளர்ந்த மாநிலங்களில் ஒன்றாக தமிழ்நாடு இருக்கு. அதுக்கு அது என்னன்னா, தமிழ்நாடு முதல்ல எவ்வளவு மார்க் வாங்குதோ அவ்வளவு வந்து நேஷனல் ஆவரேஜ், தேசிய அளவிலான சராசரியும் அதிகமாகும். அப்ப இந்திய வளர்ச்சியில மிக பெரும் பங்கை வகி வகிக்கக்கூடியது தமிழ்நாடு. இதை பற்றி கூட ஒரு வார்த்தை ஒரு வார்த்தை பேசவில்லை பட்ஜெட்ல.
தமிழ்நாட்டில் கேட்டுட்டு இருக்கோம் முப்பத்தி ஏழாயிரம் கோடி, முப்பத்தி ஏழாயிரம் கோடி டிசாஸ்டர் ரிலீஃப் ஃபண்டு கேட்டு இருக்கு. பல முறை முதலமைச்சர் சென்று நேரில் சந்தித்து கேட்டுட்டு வந்திருக்காரு. இருநூத்தி எழுபது கோடி மட்டுமே கொடுக்கப்பட்டிருக்கு. அது என்னன்னா ஃபைனான்ஸ் கமிஷனுடைய ஃபார்முலா அப்படின்றாங்க. யாருடைய ஃபைனான்ஸ் கமிஷன்? பதினைந்தாவது ஃபைனான்ஸ் கமிஷன், இவர்களுடைய ஃபைனான்ஸ் கமிஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல முப்பத்தி ஏழாயிரம் கோடி கேட்ட இடத்தில் இருநூத்தி எழுபது கோடி. ஏஐஐஎம்எஸ் ஐம்ஸுக்கான இது வச்சுட்டு போனாங்க, அடிக்கல் நாட்டிட்டு போனாங்க. இன்றைக்கு வரைக்கும் ஐம்ஸ் கட்டப்படலை. அதுக்கு ஏதாவது இந்த தடவை ஒதுக்கீடு இருக்கான்னா இல்லை. மெட்ரோ ரயில் திட்டம் கேட்கிறோம், இல்லை. எதுவுமே இல்லை. தமிழ்நாடுக்கு தமிழ்நாட்டிற்கு எதுவுமே இல்லை. தெலுங்கானாக்கு இல்லை, கர்நாடகாக்கு இல்லை, கேரளாக்கு இல்லை, டெல்லிக்கு கூட இல்லை. ஏழுக்கு ஏழு ஓட்டு போட்டவங்க அங்கே கூட இல்லை. இது எந்த மாதிரியான பட்ஜெட்? வளர்ச்சியை நோக்கிய பட்ஜெட்டா? இந்த மாதிரி பட்ஜெட் போடுவதற்கான அதிகாரம் ஜனநாயகத்துல இருக்கான்னா நிச்சயமாக இல்லை. பட்ஜெட் என்பது எப்படி போட வேண்டும் என்று ஃபைனான்ஸ் கமிஷன்ல சில அடிப்படையான ஃபார்முலா இருக்கு. இன் தமிழ்நாடு என்பது மேனுஃபேக்சரிங் ஸ்டேட், உற்பத்தி செய்யக்கூடிய மாநிலம். உற்பத்தி செய்யக்கூடிய மாநிலத்திலிருந்து அதிக அளவுக்கு ஜிஎஸ்டி போகுது. அப்போ இந்திய தேசத்துடைய வருமானத்தில், இந்திய பொருளாதாரத்தின் வருமானத்தில் மிகப்பெரிய பங்கு வகிப்பது தமிழ்நாடு. ஃபைனான்ஸ் கமிஷன்ல சொல்லி இருக்கு, பாப்புலேஷன் மக்கள் தொகை அடிப்படையிலும் நில நிலப்பரப்பளவு அடிப்படையிலும் ஒதுக்கீடு செய்ய வேண்டும். எந்த ஃபார்முலா ஃபாலோ பண்ணிருக்கீங்க? என்ன நடக்குது? இந்த இந்த பட்ஜெட் என்பது அரசியல் பட்ஜெட்டாக இருக்கிறது. அரசியல் செய்ய வேண்டாம். இந்திய தேசத்தின் வளர்ச்சியில், இந்திய நாட்டின் வளர்ச்சிக்கான திட்டங்களை வகிக்க வேண்டும். வேலையின்மை என்ற மிகப்பெரிய ஒரு சவால் இருக்கு. வேலையின்மையை எப்படி சரிபார்ப்பது, எப்படி உற்பத்தி செய்வது, எப்படி இங்கே இருக்கக்கூடிய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் உள்கட்டமைப்பு வசதிகள் அப்படின்றது தமிழ்நாட்டை மீறி உள்கட்டமைப்பு வசதிகள், வேற எல்லா இடத்துலையும் உள்கட்டமைப்பு வசதிகள், தமிழ்நாட்டிற்கு உள்கட்டமைப்பு வசதிகள் இல்லை என்பது எப்படி இந்திய ஜனநாயகத்தில் ஏற்றுக்கொள்ளக்கூடிய விஷயமாக இருக்கும்? இது முற்றிலுமாக பெடரலிசம்க்கு எதிரானது. இந்த பட்ஜெட் என்பது அரசியல் செய்யக்கூடிய ஒரு பட்ஜெட்டாக இந்த ஆட்சிக்கு முட்டு கொடுத்து நிறுத்துற டிடிபி தெலுங்கு தேசம் பார்ட்டிக்கும் பீகார் நிதிஷ்குமார் பார்ட்டிக்கும் முட்டு கொடுத்து நிற்கிற அவங்களுக்கு சாதகமாக போடப்பட்ட இந்த பட்ஜெட்டை இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி முற்றிலுமாக கண்டிக்கிறது. கண்டித்து போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறது. இந்த போராட்டங்கள் வலுப்பெறும், மக்களை திரட்டிய போராட்டங்களாக வலுப்பெறும். நன்றி.
வணக்கம். ஒன்றிய அரசு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான நிதிநிலை அறிக்கையை கடந்த இருபத்தி மூன்றாம் தேதி நிதியமைச்சர் nirmala sitharaman நாடாளுமன்றத்தில் சமர்ப்பித்திருக்கிறார். இந்த அறிக்கை இந்தியாவுக்கான நிதிநிலை அறிக்கையா அல்லது குறிப்பிட்ட மாநிலங்களுக்கான நிதி அறிக்கையா என்கிற கேள்வி எழுகிறது. இந்த நிதி அறிக்கை குறித்து இந்தியாவில் உள்ள பலரும் மிக கடுமையான கண்டனங்களை பதிவு செய்திருக்கிறார்கள். குறிப்பாக தமிழ்நாடு முதலமைச்சர் இந்த பட்ஜெட்டை மிக வன்மையாக கண்டித்ததோடு இருபத்தி ஏழாம் தேதி நடைபெற இருக்கிற நிதி ஆயோக் கூட்டத்தில், பிரதமர் தலைமை தலைமை நடைபெறக்கூடிய அந்த கூட்டத்தில் நான் பங்கேற்க மாட்டேன், புறக்கணிப்பேன் என்று அறிவித்திருக்கிறார்கள். தெலுங்கானா மாநில சட்டமன்றம் நேற்றைய தினம் கூடி ஒன்றிய அரசாங்கத்தினுடைய பட்ஜெட்டை கண்டித்து தீர்மானம் நிறைவேற்றியிருக்கிறது. நிதிஷ்குமார், சந்திரபாபு நாயுடு போன்ற பிஜேபி கூட்டணியில் அங்கம் வகிக்கிற ஒரு சிலரை தவிர மற்ற யாரும் இந்த பட்ஜெட்டை ஆதரிக்கவில்லை. இது ஒட்டுமொத்தமாக தேசத்தை புறக்கணிக்கக்கூடிய பட்ஜெட் என்று எல்லோரும் குறிப்பிடுகிறார்கள். குறிப்பாக நம்முடைய நாட்டினுடைய பிரதமர் நாடாளுமன்றம் கூடுவதற்கு முன்னதாக நாடாளுமன்றத்திற்கு வெளியே பத்திரிகையாளர்களை சந்தித்தார். சந்தித்து அவர் மிகச்சிறந்த நல்ல கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார். நான் அதைத்தான் இங்கே குறிப்பிட விரும்புகிறேன். அவர் என்ன சொல்றார், பிரதமர் என்ன சொல்லுகிறார் என்று சொன்னால், எல்லா ஏடுகளிலும் இருபத்தி மூன்றாம் தேதி பத்திரிகையில முதல் பக்க செய்தியாக படத்தோடு வந்திருக்கிறது. செவ்வாய்க்கிழமை தாக்கல் செய்ய உள்ள மத்திய பட்ஜெட் அடுத்த ஐந்து ஆண்டுகளில் நாடு மேற்கொள்ள வேண்டிய பயணத்தின் திசைவெளியை தீர்மானிக்கும். ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழில் நாட்டை வளர்ந்த பாரதமாக்குவதற்கான கனவை நிறைவேற்றுவதற்கான அடித்தளையும் அடித்தளத்தை இந்த பட்ஜெட் அமைக்கும். அனைத்து எம்பிக்களும் அவர்கள் எந்த கட்சியை சார்ந்தவர்களாக இருந்தாலும் ஒன்றை கூறிக்கொள்ள விரும்புகிறேன். இந்த ஆண்டு ஜனவரி மாதம் முதல் நாம் தேர்தலில் தேர்தல் களத்தில் போராடினோம். நாம் கூற விரும்பியதை மக்களிடம் எடுத்து கூறினோம். சிலர் வழியே கூறினர், சிலர் தவறாக வழிநடத்தினர். ஆனால் அந்த காலகட்டம் தற்போது முடிந்துவிட்டது. தேர்தலில் மக்கள் தங்கள் தீர்ப்பை வழங்கிவிட்டனர். இப்போது அனைத்து அரசியல் கட்சிகளும் அடுத்த ஐந்தாண்டுகளில் நாட்டுக்காக இணைந்து போராட வேண்டும். கட்சி அரசியலை கடந்து அடுத்த நான்கரை ஆண்டுகளுக்கு நாடாளுமன்றத்தை பயன்படுத்தி கொள்ள வேண்டும்.
மக்கள் நம்மை நாட்டுக்காக இங்கு அனுப்பியுள்ளார்களே தவிர கட்சிக்காக அல்ல. நாடாளுமன்றம் என்பது கட்சிக்கானதல்ல, அது தேசத்திற்கானது. இந்த நாடாளுமன்றம் எம்பிக்களுக்கு மட்டுமானதல்ல, அது நூற்றி நாற்பது கோடி மக்களுக்கானது. எதிர்காலத்தை எதிர்கருத்தை கொண்டிருப்பது தவறானதல்ல, எதிர்மறை கருத்துக்கள் தான் தவறானது. நாட்டிற்கு எதிர்மறை அரசியல் தேவையில்லை. வளர்ச்சி முன்னேற்றம் என்ற சித்தாந்தத்தின் சித்தாந்தத்துடன் நாம் நாட்டை முன்னேற்றத்திற்கு எடுத்துச் செல்ல வேண்டியுள்ளது. நமது ஜனநாயகத்தின் பெருமிதமான பயணத்தில் மழைக்கால கூட்டத்தொடர் முக்கியமானதாகும் என்று பத்திரிகையாளரிடத்தில் பிரதமர் பேட்டி கொடுத்தார். தேர்தல் முடிஞ்சிருச்சு. இது தேர்தலில் நம்ம ஒவ்வொருத்தரும் ஒரு மாதிரியான கருத்துக்களை மக்களிடத்தில் சொன்னோம், மக்கள் தீர்ப்பளித்து விட்டார்கள், அது முடிந்து போய்விட்டது. இனிமே நாடாளுமன்றத்தில் கட்சிகளை குறித்து கவலைப்படாமல், அரசியல் குறித்து கவலைப்படாமல் எல்லோரும் சேர்ந்து கரம் கோர்த்து நாட்டை முன்னேற்ற பாதையில் கொண்டு செல்வதற்கு இணைந்து போராட வேண்டும் என்று பிரதமர் பேட்டியளித்தார். அந்த கருத்து மிக சரியான கருத்து, நல்ல கருத்து, வரவேற்க வேண்டிய த கருத்து, பாராட்டத்தக்க கருத்து. ஆனால் பட்ஜெட் என்ன பண்ணுது? பிரதமருடைய அந்த கருத்திற்கு நேர் மாறான முறையில் பட்ஜெட் அமைந்துள்ளது. இப்போ இந்தியா என்று ஒரு வரைபடத்தை வரைந்தால் அது தமிழ்நாட்டை சேர்த்தான் வரையணும், தெலுங்கானாவை சேர்த்தான் வரையணும், கர்நாடகத்தை சேர்த்தான் வரையணும். ரெண்டு மாநிலங்களை விட்டு விட்டு ஒரு தேசிய படத்தை வரை வரைந்தால் அது தேச துரோக செயலாகும். அது உண்மையான தேசிய படமாக இருக்க முடியாது. ஆக தேச துரோக செயல், அப்படி ஒரு மாநிலத்தை விட்டுட்டு வரைஞ்சால் தேச துரோக செயல். இன்றைக்கி பட்ஜெட் என்ன பண்ணுது? ஒரு தேச விரோத பட்ஜெட்டை நாடாளுமன்றத்தில் சமர்ப்பித்திருக்கிறார்கள். தமிழ்நாடு புறக்கணிக்கப்படுகிறது, தெலுங்கானா புறக்கணிக்கப்படுகிறது, வேறு பல மாநிலங்களும் புறக்கணிக்கப்படுகிறது. ரெண்டே ரெண்டு மாநிலங்கள், ஒன்று ஆந்திரா சந்திரபாபு நாயுடு, மற்றொன்று பீகார். ஏன்னா இந்த ரெண்டு பேருடைய தயவில் தான், ஆதரவில் தான் இன்றைக்கு ஆட்சி நடைபெற்று கொண்டிருக்கிறது. மைனாரிட்டி ஆட்சி, பாரதிய ஜனதா கட்சிக்கு பெரும்பான்மை கிடையாது, மைனாரிட்டி ஆட்சி. அந்த மைனாரிட்டி ஆட்சியை தாங்கி பிடிப்பது சந்திரபாபு நாயுடுவும் நிதிஷ்குமார் ரெண்டு பேரும் தான் தாங்கி பிடித்து கொண்டிருக்கிறார்கள். அந்த ரெண்டு பேருடைய மனம் மகிழ்ந்தால் போதுமானது, அவர்களை மகிழ்ச்சிக்கு உள்ளாக்கினால் போதுமானது என்று ஒரு பட்ஜெட் சமர்ப்பிக்கப்படுமானால் அந்த பட்ஜெட்டை எப்படி ஏற்க முடியும்? ஒட்டுமொத்தமாக தமிழ்நாடு என்கிற வார்த்தை கூட பட்ஜெட்டில் இடம்பெறவில்லை. கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டு மக்கள் இந்தியா கூட்டணியை ஆதரித்து வாக்களித்திருக்கிறார்கள். ஒவ்வொரு மாநிலத்தில் ஒவ்வொரு மாதிரியான வாக்களித்திருக்கிறார்கள். பாஜகவுக்கு இருநூத்தி நாற்பது இடங்களிலே வெற்றி பெறச் செய்திருக்கிறார்கள். அதே போல இந்தியா கூட்டணிக்கும் வெற்றி பெற செய்திருக்கிறார்கள்.
பல கட்சிகளை வெற்றி பெறச் செய்திருக்கிறார்கள். தமிழ்நாட்டில் பாண்டிச்சேரி உள்பட நாற்பதுக்கு நாற்பது என்ற முறையில் இந்தியா கூட்டணியை வெற்றி பெறச் செய்திருக்கிறார்கள். அவ்வாறு செய்தது குற்றமா? அவ்வாறு செய்தது தவறா? இதை பகிரங்கமாக சொல்ல முடியுமா? இப்படி தமிழ்நாட்டு மக்கள் பாஜகவுக்கு எதிராக வாக்களித்தது தவறு என்று மோடி சொல்வாரா? பகிரங்கமாக சொல்ல முடியுமா? நிச்சயமாக சொல்ல மாட்டார். தமிழ்நாட்டிற்கு வருகிற பொழுது தமிழர்களை புகழ்ந்து பேசுகிறார், தமிழை புகழ்ந்து பேசுகிறார், வ உ சிதம்பரனாரை, வள்ளுவரை, கம்பரை, பாரதியை புகழ்ந்து பேசுகிறார். ஆனால் வடக்க போனால் தமிழ்நா தமிழன் பூரா திருடங்கிறாங்க, ஒரிசாக்கு போனால் தமிழெல்லாம் திருடன், சாவி அவங்கள்ட்ட தான் இருக்குன்னு சொல்கிறார்கள். இப்பொழுது பட்ஜெட் மூலியமாக தனது பேட்டிக்கு நேர்மாறாக, உபதேசத்திற்கு நேர்மாக மாறாக இந்த பட்ஜெட் அமைந்திருக்கிறது. இது ஒருதலை பட்சமான பட்ஜெட், ஒட்டுமொத்த நாட்டிற்குரிய பட்ஜெட் அல்ல. இரண்டு மாநிலங்களை திருப்திப்படுத்துவதற்கான பட்ஜெட், தனது ஆட்சியை தக்க வைத்துக் கொள்வதற்கான பட்ஜெட். ஐந்தாண்டு காலத்திற்கு மோடியினுடைய ஆட்சியை தக்க வைத்துக் கொள்வதற்கான குறுகிய நோக்கமுடைய பட்ஜெட். ஆகவே இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி இதை வன்மையாக கண்டிக்கிறது. கண்டித்து இந்த ஆர்ப்பாட்டத்தை இன்றைக்கு தலைநகர் சென்னையிலே இன்றைக்கு மாவட்ட அமைப்புகளின் சார்பில் நடைபெறுகிறது. இந்த ஆர்ப்பாட்டம் மேலும் விரிவடையும் என்பது மட்டுமல்ல, இந்த போக்கை, இந்த தவறான போக்கை மோடி அரசாங்கம் திருத்திக் கொள்ள திருத்திக் கொள்ளவில்லை என்று சொன்னால் மோடியை தமிழ்நாட்டிற்குள் நாங்கள் அனுமதிக்க மாட்டோம். என்ன, தமிழ்நாட்டை அவர் ஏற்க தயாராக இல்லை. தமிழ்நாட்டை அவர் புறக்கணிப்பார். அவர் புறக்கணிக்கிற பொழுது அவர் எங்களுக்கு பிரதமரும் அல்ல. நாங்கள் புற நாங்கள் புறக்கணிக்கப்படுவோம். எங்களுக்குரிய எந்த ஒரு நிதியும் ஒதுக்கப்பட மாட்டாது. முப்பத்தி ஏழாயிரம் கோடி ரூபாய் வெள்ள நிவாரண நிதிக்கு கேட்கப்பட்டது. வெறும் இருநூத்தி எழுபத்தாறு கோடி ரூபாய் பணம் கொடுத்தாங்க. பதினோராயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் இந்த பட்ஜெட்டில் வெள்ள நிவாரணத்திற்காக நிதி ஒதுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அது குறிப்பிட்ட மாநிலங்களுக்கு, தமிழ்நாடு தவிர வேறு சில மாநிலங்களுக்கு ஒதுக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டை புறக்கணிக்கிற ஒரு பிரதமரை நாங்கள் பிரதமராக ஏற்க வேண்டிய அவசியம் இல்லை. அவர் மன்னராட்சி நடத்தி கொண்டிருக்கிறார், பிரதமர் அல்ல. நரேந்திர மோடி நாட்டினுடைய பிரதமர் அல்ல, மாறாக அவர் மா மன்னராக விளங்கி கொண்டிருக்கிறார். அந்த மாமன்னரை நாங்கள் ஏற்க வேண்டிய அவசியம் இல்லை. எங்களுக்கு அவர் பிரதமர் இல்லை என்கிற நிலை சொல்ல வேண்டிய நிலை ஏற்படுவது மட்டுமல்ல, தமிழ்நாட்டிற்கு அவர் எங்கு வந்தாலும் நாங்கள் கருப்பு கொடி காண்பிக்க வேண்டிய கட்டாயம் ஏற்படும் என்பதை, அதன் மூலமாக ஏற்படுகிற சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகளுக்கு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி பொறுப்பல்ல, மோடிதான் பொறுப்பு என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.